கண்டகச்சனி கண்டகச்சனின்னு கன்னிராசிக்காரங்களை பயம் முடுத்திருப்பாங்க. நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இப்பயும் சொல்றேன். சனி பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் யாரு? கன்னிராசிக்காரர். அவர் போய் கேந்திரம் ஏறி இருக்கிறது கெட்டதா பண்ணுவாரு? கண்டிப்பா கெட்டது பண்ண. லாபஸ்தானத்துக்கு குரு வரும்போது வேற ஏதாவது வேணுமா என்ன? 3, 7, 11 எல்லாம் பார்த்து செம்ம ஹிட் பண்ண போறாரு. 1% கன்னிராசிக்காரங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது கூட குரு அங்கிருந்து வந்து அப்படியே அலேக்கா பிடிச்சி ஏய் நோ நோ. எப்பயுமே உபஜயஸ்தானங்கள்ல வந்து குரு இருக்கும்போது பெருசா நல்ல கெட்டது பண்ண மாட்டாருன்றதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். திடீர்னு எனக்கு தெரிஞ்சு போன மாசத்துல இருந்து ஓரளவுக்கு அப்படியே கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிடும். தன்னுடைய கருத்துக்களால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கு பிடித்த கன்னிராசி நேயர்களே, எப்படி இருக்க போது இந்த குரு அதிச்சார பயிற்சி? கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் டெக்னிக்கலா பேசினாதான் புரியும் இல்ல? ஏன்னா ஏற்கனவே அதிமேதாவிங்க, நிஜமாங்க, பொய்யெல்லாம் சொல்லு. நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அடுத்தவங்க வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கிறதுக்கு கன்னிராசிக்காரங்க மாதிரி பிறந்தான் வரும். அந்த அளவுக்கு 2040 என்ன நடக்கும்னு இப்போ உட்காந்து யூகிச்சு அதன்படி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னா கன்னிதான். அதான் புதனுடைய மூல திரிகோண வீடே, புதனுக்கு பிடிச்ச வீடே அதுதான். அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அதிச்சார பயிற்சி என்ன பண்ண போகுது? எல்லாத்தையும் பண்ண போகுது. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் டெக்னிக்கலா பேசலாமா, கொஞ்சம் டெக்னிக்கலா பேசுவோமா? என்னதான் குரு 10ல உட்கார்ந்தாரு, பதவி போயிடும் பதவி போயிடும், நிறைய பேர் பதவியெல்லாம் போயிடுச்சு. ஆனா குரு கேந்திரம் ஏறி இருக்கிறார். 1 7ஆம் அதிபதி 10ல் போய் கேந்திரம் ஏறுதல்ன்றது ஒரு மிகப்பெரிய விசேஷம். அது வந்து 4 குடையவரும் 7 குடையவரும் கேந்திரம் ஏறி இருக்கிறார். கேந்திர அதிபதி போய் 11ல வந்து உட்கார போறார். புரியல இல்ல? ஆமா, கேந்திரம் சொல்லக்கூடிய இடமே 1ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம்லாம் வந்து இந்த இடங்கள்ல இருக்கும்போது 1, 4, 7, 10 இந்த இடங்கள் தான் வந்து கேந்திரஸ்தானம் சொல்லுவாங்க. எல்லாமே கேந்திரம் ஏறி இருந்தா உடனே சக்சஸா? அப்படி இல்லை. கடக வீட்லயும் மீன வீட்லயும் ஒரு பிளானட் இருக்கும்போது இன்னும் சக்சஸ். அது ஒரு ஜோதிடத்துக்குள்ள ஒரு சூட்சமம் இருக்கு. இந்த மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை 10ல் குரு அமர்ந்து நிஜமா கெட்டதெல்லாம் பண்ணல, நல்லதை பண்ணாரு. ஆனா இப்ப அதிச்சாரம் ஆகும்போது என்ன பண்ண போறாருன்னா நிறைய பொறுப்புகளை கொடுக்க போறாரு, ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்க போறாரு. கேந்திராதிபதி வந்து இன்னொரு கேந்திரம் ஏறி 11ஆம் இடத்துக்கு டிராவல் செஞ்சு திரும்ப போய் பக்ரகதியாகி 10ஆம் இடத்துக்கு போதல் அப்படின்றது கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. 11ஆம் இடம்னா லாபஸ்தானம் தான். லாபஸ்தானத்துக்கு குரு வரும்போது வேற ஏதாவது வேணுமா என்ன? அமர்ந்து பார்க்கக்கூடிய இடமே வேற லெவல் பண்ண போறாரு. 3, 7, 11 எல்லாம் பார்த்து செம்ம ஹிட் பண்ண போறாரு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை காரிய வெற்றி கிடைக்க போகுது. எழுதி வச்சு குறிச்சு வச்சுக்கோங்க. நிறைய பேர் சொந்த தொழில் தொடங்க போறீங்க, சொந்தமா ஒரு விஷயம் பண்ண போறீங்க. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. லாபம் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய தன்மை பாவு சூப்பரா இருக்குங்க. இந்த 2 மாச காலம் அப்படின்றது அக்டோபர் 8ஆம் தேதியில இருந்து நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் சூப்பர் அல்டிமேட்டா இருக்க போது கன்னிராசிக்காரர்களுக்கு. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே விஸ்வரூப அடிதான். ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து சிக்கிட்டு இருந்த தன்மையெல்லாம் மாறி இனிமே சிறகடிச்சு பறக்க போறீங்க.
எதெல்லாம் வேணும் வேணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் வந்து உங்களுடைய செயல்களின் மூலமாகவே உங்களுக்கு கிடைக்க போகுது. புதுசா ஒரு பிசினஸ் அவதாரம் எடுக்க போறீங்க. நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய கன்னிராசி பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்க வேலைக்கு போகக்கூடிய கன்னிராசி பெண்களுக்கு அமோகமான நேரம். ஏன்னா வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இடமே பெண் வீடான கடக வீட்டுலதான். பெண்களுக்கு, கன்னிராசி பெண்களுக்கு வேற லெவல் மாற்றம். கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, கன்னி லக்னமா இருந்தாலும் சரி, கண்ணில ஏதோ ஒரு பிளானட் இருந்தாலும் சரி, இந்த தடவை அடிச்சு தூள் கலப்ப போறீங்க. அல்டிமேட்டா எங்க போகுது. படிக்கிற பிள்ளைங்களாம் வேற லெவல்ல படிக்க போறாங்க. மாஸ்க் காட்ட போறீங்க கன்னிராசிக்காரங்க. சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா 10ஆம் இடத்துல உட்கார்ந்து பதவி, யூஸ்வலி 10ல குரு இருந்தா பதவி பறி போகும்ன்றது ஒரு கோட்டு உண்மையா இருந்தாலும் உங்களுக்கு அது இல்லை. ஏன்னா எப்பயுமே உபஜயஸ்தானங்கள்ல வந்து குரு இருக்கும்போது பெருசா நல்ல கெட்டது பண்ண மாட்டாருன்றதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நிறைய கன்னிராசிக்காரருக்கு ஒன்றும் கெட்டதெல்லாம் நடக்கு, நல்ல பூம் ஆயிட்டு தான் வந்தீங்க. திடீர்னு எனக்கு தெரிஞ்சு போன மாசத்துல இருந்து ஓரளவுக்கு அப்படியே கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கும். இன்னும் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் இப்போ நான் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகணும்னா நான் இருக்கிற வேலையை விட்டாதான் நான் தொழிலதிபர் ஆக முடியும். நான் வேலையை விடுற இந்த நாள் வேணா எனக்கு ரொம்ப வருத்தம் கொடுத்துருக்கலாம். ஆனா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நான் ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்குறேன் அப்படின்ற போது நான் விட்ட வேலையை பத்தி யோசிப்பேன், அதுக்கு நான் நன்றி சொல்லுவேன். அந்த மாதிரி நீங்க உங்களுடைய பழைய வேலைக்கு நன்றி சொல்லி புதிய வேலையை வரவேற்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். அவ்வளவுதான். சூப்பரான டிரான்ஸ்பர்மேஷன். நிறைய பேரோட ஒரு பார்ட்னர்ஷிப் வர போறீங்க, தொழில் தொடங்க போறீங்க, தொழில் வெற்றி கிடைக்க போகுது, தொழில் மேன்மை கிடைக்க போகிறது. 3ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை, முயற்சியெல்லாம் பலத்தமாக போகுது, அடிச்சு தூள் கிளப்ப போறீங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. தைரிய வீரிய விஜயஸ்தானம் பிறக்க போகிறது. தொட்ட இடமெல்லாம் தூள் கிளப்ப போறீங்க. பயணங்களால் ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது. டேட்டா கிடைக்க போகுது. நிறைய இன்ஃபர்மேஷன், நிறைய புகழ், ஃப்ரெண்டுகள் மூலமா ஒரு ஆதாயம், மாமியார் மாமனார் மூலமாக ஒரு ஆதாயம், கௌரவம், கீர்த்தி, புகழ் எல்லாம். இங்க 3ஆம் இடம் இயங்கி அப்படியே இந்த பக்கம் போனேன்னா திரும்ப 5ஆம் இடம் இயங்க போகுது. 5ஆம் இடத்துக்கு குரு பார்வை வந்தா கேட்கவா வேணும்? பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, கீர்த்தி, பணம் எல்லாம் கிடைக்க போகுது. குழந்தைங்க சூப்பரா இருக்க போறாங்க. கன்னிராசிக்காரங்க குழந்தைகள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போறாங்க. ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்கான யோகம்லாம் கன்னிராசிக்கார குழந்தைங்களுக்கு வரப்போகுது. நீங்க கன்னிராசி குழந்தையா இருந்தா ஃபாரினுக்கு போறதுக்கான யோகம்லாம் வரப்போகுது. அப்படியே வந்தீங்கன்னா அந்த பக்கம் 9ஆம் 7ஆம் இடம் இயங்க போகுது. அதுவும் 7ஆம் இடத்துல வந்து சனி உட்கார்ந்துருக்கிறார். யூஸ்வலி கண்டகச்சனி கண்டகச்சனின்னு கன்னிராசிக்காரங்களை பயம் முடுத்திருப்பாங்க. நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இப்பயும் சொல்றேன், கொஞ்சம் டெக்னிக்கலா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. சனி பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் யாரு? கன்னிராசிக்காரர். அவர் போய் கேந்திரம் இருக்கிறது கெட்டதா பண்ணுவாரு? கண்டிப்பா கெட்டது பண்ண மாட்டார். சனி வேற இடத்துல 7ல எங்கேயாவது உட்கார்ந்து இருந்தா அந்த ராசிக்காரர்களுக்கு கெடுதல் பண்ணுவார். ஆனா கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக கெடுதல் பண்ணவே மாட்டார். அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். இந்த குருவோட பார்வையில இருக்கக்கூடிய சனி 1% கன்னிராசிக்காரங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது கூட குரு அங்கிருந்து வந்து அப்படியே அலைக்கா பிடிச்சி ஏய் நோ நோ அப்படின்னு சொல்றதுக்கான காலமா தான் இருக்கு இந்த அதிச்சார பயிற்சி. ஒரு 2 மாசம் அதுவே தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் எகெயின் திரும்ப பழையபடி 10, 11, 12 திரும்ப எகெயின் இப்படி வந்து 2026 வருஷம் ஒரு பேக்கேஜ்ல வந்து இருக்கும். சோ நான் சொன்ன மாதிரி இந்த அதிச்சார பயிற்சி என்பது ஒரு ட்ரீசர். வக்ரகதி ஆகக்கூடிய இந்த குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதுவும் கடகத்திலேதான் வக்ரகதியாகி திரும்ப மிதுனத்தை நோக்கி போறாரு. அப்படி இருக்கும்போது நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு வேலையில் ஒரு முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் மேன்மை. ஒரு 3 மாத காலம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மாதிரியான டெஸ்டிங் பீரியட், உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொள்வதற்கான டெஸ்டிங் பீரியட் கண்டிப்பாக இனிதே ஆரம்பம். படிக்கிற கன்னிராசி குழந்தைங்க சூப்பரா படிக்க போறீங்க. வேலை செய்யறவங்களுக்கு அல்டிமேட்டான வேலை கிடைக்க போகுது, கல்யாணம் நடக்க போகுது, காதல் பிறக்க போகுது, கவிதை படிக்க போகுது, குவா குவா சத்தம் கேட்க போகுது, கெட்டி மலை சத்தம் கிடைக்க போகுது. வீட்டுல உங்களுடைய குழந்தைகள் ஒரு பெரிய பேரை வாங்கி உங்களுக்கு கொடுக்க போறாங்க. தொழில் வெற்றி, வியாபார வெற்றி, ஜெயித்து காட்ட போறீங்க. யாரெல்லாம் கேவலப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி எந்திரிச்சு நிக்க போறீங்க. கன்னிராசிக்காரங்க சைலண்டா வயலேட் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். வயலண்ட் எல்லாம் சொல்ல மாட்டீங்க, செஞ்சு காட்டுவீங்க. அந்த அளவுக்கு இந்த அதிச்சார பயிற்சி இந்த ஒரு மாசமே இப்படி இருக்குன்னா 2026 வருஷம் இன்னும் சூப்பரா இருக்கும். பாத்துக்கோ பாத்துக்கோ இப்படிதான் இருக்க போகுது அப்படின்ற படத்தை வந்து குரு காட்டுவதற்கு ரெடியாக இருக்கிறார். நான் திரும்பவும் சொல்றேன், டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன தசா புத்தி நடக்குது, இந்த கடக வீட்லயும் விருச்சக வீட்லயும் மீன வீட்லயும் என்ன பிளானட் இருக்குன்றதை பொறுத்து இந்த பிளஸ் ஆர் மைனஸ் அதிகமாகவோ கம்மியாகவோ ஆறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் இந்தந்த விஷயங்களை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தொழிலில் அமோக வெற்றி, அமோக லாபம், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு மலர காத்திருக்கிறது இந்த குரு அதிச்சார பயிற்சி.